திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் புச்சிரெட்டிப்பள்ளி கிராமம். இது வந்து ஸ்ரீ ஆகாய கன்னியம்மன் திருக்கோயில். இது வந்து ரொம்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு வந்து பழமையான கோயில் இது. இங்கே வந்து கோபால்சாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து வர மக்களுக்கு வந்து குறி சொல்லிட்டு இருந்தார். அதாவது மக்கள் என்ன கேட்குறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த அம்மாவை வேண்டினாக்கா, அந்த கன்னியம்மாள் வேண்டினாக்கா வேண்டினவருக்கு வேண்டிய வரம் கொடுப்பவள். பெரும்பாலும் வந்து இங்கே வந்து நிறைய வேண்டுதலுக்கு தான் ம மக்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. பண்ணுற பிரார்த்தனை வந்து அத்தனையுமே வந்து நிறைவேற்றி வைப்பா அந்த அம்மா. அந்த கோபால்சாமி வந்து இப்போ சமீப காலமாக இல்லை. ஆனால் அவர் வந்து இந்த பிள்ளை பாக்கியம், அதுக்கப்புறம் திருமண தடையில் நீங்கள் ஏற்படுறவங்களுக்கு அந்த மாதிரி குறி சொல்லிட்டு இருந்தார். அவர் குறி சொல்ல வரைக்கும் கண்டிப்பாக அவர் சொன்னது நடக்கும். இந்த அம்மா வந்து அதே மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. அதுக்கப்புறம் வந்து அந்த கோபால்சாமிக்கு பிறகு வந்து பாபுஜின்னு ஒருத்தர், பாபுசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் கொஞ்ச காலம் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவரும் வந்து உடல் சரியில்லாத அவர் ஊருக்கே போயிட்டார். தற்சமயம் வந்து யாரும் அங்கே இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒரு பூசாரி வந்து டெய்லியும் திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு.
பாம்பு வருமா ஐயா?
ஆ பாம்பும் வந்து திங்கக்கிழமைனா ஒரு பன்னெண்டு மணி லெவலில் வந்து பாம்பு வரும். அது வந்து சாமி மட்டும் தரிசனம் பண்ணிட்டு போயிடும். மக்களுக்கு எந்த விதமான தீங்கும் வந்து கொடுக்கறதில்ல.
எங்கேருந்து வருங்கய்யா பாம்பு?
அது எப்படி வருதுன்னு தெரியாது. ஆனால் பன்னெண்டு ஒரு மணி கரெக்டாக பன்னெண்டு மணி லெவலில் வரும் மதியம்.
மத்தியானம்.
அது வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போயிடும். ஆனால் அதே மாதிரி சென்னையிலேருந்து பெங்களூரு, இந்த பக்கம் ஆந்திராவிலேருந்து இங்கே சுற்றிப்பட்டு இருக்கிற கிராமத்துலேருந்து நிறைய மக்கள் வந்து நிறைய வேண்டுதல் பண்ணிட்டு போகிறாங்க. ஆடி மாதம் வந்து ஆடி பொங்கல், பால்குடம், சித்திரை மாதம் வந்து சித்திரை பௌர்ணமிக்கு வந்து பூஜை பண்ணுறாரு. கவுன்சிலர் கோவிந்தசாமி அவர்கள் வந்து வருஷம் வருஷம் பூஜை பண்ணிட்டு அன்னதானம் பண்ணுறாங்க. திங்கக்கிழமைனா நல்ல வழிபாடு நடக்குது, நல்ல அன்னதானம், நல்ல பூஜை நடந்துகிட்டு இருக்குது. பெரும்பாலும் வந்து இங்கே வர்றவங்க வந்து பிள்ளை இல்லாதவங்களுக்கு வந்து இந்த அம்மா வந்து வழிபட்டாக்கா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்த விதமான மாற்றம் கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான அம்மா.
சாப்பாடு
பிஜி நீலா கோவிந்தசாமி, கவுன்சிலர், திருத்தணி ஒன்றிய கவுன்சிலரு. நான் வருஷம் வருஷம் சித்ரா பௌர்ணமிக்கு பூஜை போட்டு வரேன். இங்கே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அருள் சக்தி இந்த அம்மாவுக்கு இருக்குது. இந்த அம்மாவை திங்காம திங்காம மக்கள் வந்து வழிபட்டு போகிறாங்க.
என்ன கொண்டு வரணும் அம்மா?
அம்மாவுக்கு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், மஞ்சள் இங்கே வச்சுன்னு போனால் எப்படியாப்பட்ட உடல் ரீதியாக நோ குணம் நோய் குணமாகுது.